வணக்கம் நண்பர்களே. மாருதி சுசுகி பார்த்தீங்க அப்படின்னா ஷிஃப்ட் காரில் இப்போ வந்து ப்ரைஸ் ஹைக் வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்ட சில வேரியண்ட்டுக்கு மட்டும் விலை வந்து அதிகமாக இருக்குது. எந்தெந்த வேரியண்ட்டுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி tata மோட்டார்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே எக்கச்சக்கமான சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. அதேமாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸும் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ கஸ்டமர்ஸ்க்கு நிறைய விஷயங்கள் வந்து பெனிஃபிட் வந்து பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதை பற்றியும், அடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஜி வின்சர் காரோட ரியல் டைம் மைலேஜ் வந்து எவ்வளோ? இப்போ ஜென்ரலாக அந்த காரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் வந்து கொடுக்கும்னு சொல்கிறாங்க, ரேஞ்ச் வந்து கொடுக்கும்னு. இதில் ரியல் டைமில் எவ்வளோ கிடைக்குது, அதோட டெஸ்ட் ரிசல்ட் வந்து வெளியாகிருக்கு. அதை பற்றியும், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பஜாஜ் வந்து க்யூட் காரில் வந்து இப்போ டேஷ்போர்டோட டிசைன் வந்து மாற்றிருக்காங்க. ஆல்ரெடி இருந்த டிசைனில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இருந்துச்சு. சில சில விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே ஃபீட்பேக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து டிசைன் வந்து மாற்றிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஷிஃப்ட் காரை பொறுத்த வரைக்கும் ஐயாயிரம் வந்து விலை வந்து உயர்த்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா பிராண்டுமே எல்லா எல்லா கார்களுக்குமே விலையை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்திட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து இப்போ லாஸ்ட் இயரில் தான் நாலாவது தலைமுறை ஷிஃப்ட் காரை மாருதி சுசுகி நிறுவனம் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து ஐயாயிரம் விலையை வந்து உயர்த்திருக்காங்க. எந்தெந்த வேரியண்ட்டுக்கெல்லாம் விலை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா V X I A M T, V X I O A M T, Z X I A M T, Z X I plus A M T மற்றும் Z X I plus dual tone A M T. இந்த வேரியண்ட்டுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஐயாயிரம் வரைக்கும் விலையை வந்து உயர்த்திருக்காங்க. மற்ற வேரியண்ட்டுக்கெலாம் வந்து விலையை வந்து உயர்த்தலை. அதெல்லாம் வந்து சேம் ஆல்ரெடி இருந்த ப்ரைஸ்லேயே வந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா செலரியோ காரில் வந்து விலையை வந்து உயர்த்தினாங்க. விலையை உயர்த்தது ஒரு புறம் இருந்தாலுமே கூட இன்னொரு புறம் வந்து ஸ்டாண்டர்டாக எல்லா வேரியண்ட்லையுமே ஆறு ஏர் பேக் வந்து கொடுத்தாங்க. இது வந்து நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். மாருதி சுசுகி ஃபியூச்சரில் வந்து எல்லா கார் மாடல்கள்லையுமே நமக்கு வந்து ஸ்டாண்டர்டாக ஆறு ஏர் பேக் வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ சேஃப்டி வைஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்காக இருக்கட்டும், ஏர் பேக் கொடுக்கறதா இருக்கட்டும், இதிலெல்லாம் வந்து முன்பு வந்து மாருதி கான்சன்ட்ரேட் பண்ணதை விட இப்போ அதிகமான கவனம் வந்து செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அதன் விளைவாக பார்த்தீங்க அப்படின்னா செலரியோவில் ஆறு ஏர் பேக் வந்து கொடுத்தாங்க. அதேமாதிரி ரீசெண்டாக வந்து மாருதி சுசுகி டிசைர் கார் வந்து கிராஷ் டெஸ்ட்டுக்கு வந்து உட்படுத்தினாங்க. அதில் வந்து அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்குச்சு. டிசைரை பொறுத்த வரைக்கும் வந்து பெரியவர்களுக்கான சேஃப்டியில் முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி ஒன்று புள்ளி இருபத்தி நோ இருபத்தி நாலு பாயிண்ட்ஸ் வந்து வாங்குச்சு. அதேமாதிரி குழந்தைகளுக்கான சேஃப்டின்னு பார்க்குறப்ப நாற்பத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ஒன்பது புள்ளி இருபது பாயிண்ட்ஸ் வந்து வாங்குச்சு. அப்போ வந்து மாருதி நிறுவனத்தில் அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கினா முதல் காராக டிசைர் கார் வந்து மாறுச்சு. இப்போ ஆறு ஏர் பேக் வந்து செலரியோவில் ஸ்டாண்டர்டாக வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி அடுத்தடுத்து அப்படியே ஷிஃப்ட் உட்பட எல்லா கார்கள்லையுமே பார்த்தீங்கன்னா சேஃப்டி இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி வந்து கொடுப்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா tata மோட்டார்ஸ் வந்து தொடர்ந்து நல்ல நல்ல விஷயங்களை வந்து முன்னெடுத்து போயிட்டுருக்காங்க. இப்போ நெக்ஸான் பொறுத்த வரைக்கும் வந்து எல்லா விதமான வேரியண்ட்டுமே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பெட்ரோலு, டீசலு, சிஎன்ஜி, இவி இந்த மாதிரி வந்து எல்லா ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இவி கார் வாங்குற நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா அந்த சார்ஜ் போடுறது தான். அந்த பிரச்சனையும் வந்து சார்ட் அவுட் பண்ணி கஸ்டமர்ஸ்க்கு இன்னும் கன்வீனியண்ட்டாக வந்து கொடுக்க போகிறாங்களாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் சார்ஜிங் பாயிண்ட்ஸ் வந்து இம் கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிறத விட டபுள் மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்து மெயினாக அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து என்ன அப்படின்னா மெகா சார்ஜர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டா சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது வந்து நம்ம பப்ளிக் யூஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு மெயினாக ஒரு ஹைவேஸ் அந்த மாதிரி இடங்களில் வந்து இருக்கிற மாதிரி வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து நாலு சார்ஜிங் பே இருக்கும்னு வந்து சொல்கிறாங்க. முதல் கட்டமாக ஐநூறு மெகா சார்ஜஸை வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதற்காக பார்த்தீங்கன்னா Tata Power, Charge Zone, Statiq, Zeon இந்த மாதிரி பிராண்ட்ஸ் கூடலாம் பார்த்தீங்கன்னா டைஅப் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக நமக்கு வந்து ரிசல்ட் என்ன அப்படின்னா நல்ல ஒரு சேஃபான high quality high speed charging வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து கிடைக்கும், அதுவும் வந்து ஹைவேஸில் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா twenty four bar seven service சப்போர்ட்டும் வந்து இருக்கும். கொரிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ரிப்ளை கொடுக்குற மாதிரி சர்வீஸ் சப்போர்ட்டும் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இவி கார் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொடர்ந்து வந்து tata தான் வந்து முதல் இடத்துல இருக்காங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய எல்லா கார்கள்லையுமே வந்து இவி ஆப்ஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போ வந்து மாருதி நார்மலாக கார் சேல்ஸ் அதிகம்னு பார்க்குறப்ப மாருதி டாப்பில் வருவாங்க. பட் இவி செக்மெண்ட்னு மட்டும் பார்க்குறப்ப tata தான் தொடர்ந்து வந்து டாப்பில் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸும் வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா இன்னும் அது வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகும், விற்பனையை வந்து இன்னும் அதிகப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா வின்சர் காரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எம்ஜி நிறுவனம் வந்து லான்ச் பண்ணாங்க. இது வந்து எம்ஜி பிராண்டில் இவி செக்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா மூணாவது car. Already first first Z S இருந்துச்சு, அதுக்கப்புறம் கோமெட் வந்து கொண்டு வந்தாங்க. கோமெட்டை விட இன்னும் கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வின்சர் கார் வந்து கொண்டு வந்தாங்க. முப்பத்தி எட்டு கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதோட அவங்க சொல்கிற ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்ச் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா ரியல் டைமில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணப்போ அவங்க என்ன மாதிரி வந்து ரைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பெரும்பாலும் வந்து சிட்டிக்குள்ளே வந்து ஓட்டியிருக்காங்க. கொஞ்சம் இடங்கள் பார்த்தீங்கன்னா ஹைவேஸும் வந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி ரைட் பண்ணும்போது ஏசி டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ்க்குள்ளே வந்து இருந்துச்சு டெஸ்ட் பண்ணப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபுல்லாக வந்து டெஸ்ட் பண்ணப்போ, அதாவது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நமக்கு வந்து பேட்டரியில் இருக்க எல்லா சார்ஜும் காலியாகி ஒரு இடத்துல வந்து ஸ்டாப் ஆகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இரநூத்தி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரியல் டைம் ரேஞ்ச் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல வேல்யூ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஜென்ரலாக வந்து ஒரு இவி காரை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ ரேஞ்ச் கொடுக்கும் அப்படின்னு பிராண்டு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க சொல்கிற ரேஞ்சிலேருந்து எழுபதுலேருந்து அதிகபட்சம் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் தான் நமக்கு வந்து ரியல் டைமில் வந்து கிடைக்கும். பட் வந்து எம்ஜி வின்சரை பொறுத்த வரைக்கும் எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ரியல் டைமில் வந்து ரேஞ்ச் வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல வேல்யூ அப்படின்னு வந்து எதிர்பா சொல்லப்படுது. அதே மாதிரி இப்போ இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் மவுண்டட் மோட்டார் வந்து கொடுக்குறாங்க. நூற்றி முப்பத்தி நாலு பிரேக்காஸ் பவரையும் இரநூறு என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி டாப் ஸ்பெக் வேரியண்ட்டில் வந்து பெரிய இன்ஃபர்டைன்மெண்ட் ஸ்க்ரீன் வந்து கொடுக்குறாங்க. Climate control with rear A C வென்ட்டோட வந்து வருது. ஃப்ரண்ட்டில் வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுக்குறாங்க. பனரோமிக் கிளாஸ் ரூஃப் கொடுக்குறாங்க. முந்நூற்றறுபது degree camera, comprehensive connected car suite வந்து கொடுக்குறாங்க. டாப் வேரியண்ட்டில் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ப்ரைஸ்னு பார்த்தோம்னா பதினொன்று புள்ளி எழுபத்தஞ்சு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி பதினஞ்சு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாயில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனையில் வந்து இருக்கு. அடுத்து வந்து ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா பஜாஜ் வந்து கியூட் காரில் டேஷ்போர்டோட டிசைனை வந்து இப்போ வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அதற்காக வந்து பேட்டன்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ அந்த க்யூட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தான் ஃபஸ்ட்டு வந்து அன்வீல் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷனுக்கு ரெடியாகி விற்பனைக்கு வந்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா கேபினை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நிறைய பேர் ஃபீட்பேக் வந்து கொடுத்தாங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் மாடலில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேபினில் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஸ்பீடோமீட்டர் வந்து சென்ட்ரலாக வந்து மவுண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கியர் லிவரை வந்து டேஷ்போர்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து விஷுவலாகவும் நமக்கு வந்து ஸ்பீடை வந்து பார்க்குறது அப்படிங்கிறது அந்தளவுக்கு வந்து ஈஸியாக இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சில ப்ராக்டிக்கல் சேலஞ்சஸ் வந்து இருந்துச்சு அந்த டிசைனில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து ட்ரேட்மார்க் வந்து வாங்கியிருக்காங்க, பேட்டன்ட் வந்து வாங்கியிருக்காங்க, ரீஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க அந்த டேஷ்போர்ட் டிசைன். இப்போ வந்து புதுசாக வந்து மாற்றிருக்க டிசைனில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்பீடோமீட்டர் கன்சோலை வந்து டேரெக்டாக நமக்கு வந்து ஸ்டியரிங் வீலுக்கு பின்னாடி வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டேஷ்போர்டில் இருந்து கியர் லிவரையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரலாக வந்து ஏசி மவுண்ட் வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் ஸ்பேஸோட லிட்டோட ஷேப்பையும் வந்து மாற்றிருக்காங்க. அதே மாதிரி நிறையா ரோட்டரி டைல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கன்சோல் செக்ஷனில் வந்து வர மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னுமே வந்து ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்து எளிமையாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டோட செட்டப் வந்து மாறி இருக்கு. இதை தாண்டி வந்து டிசைன் வைஸ் வந்து வேறு ஏதாச்சும் சேஞ்சஸ் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம அடுத்த தலைமுறை கியூட் காரில் வந்து பம்பரோட டிசைன் வந்து மாறும். அதே மாதிரி லைட்டிங்கோட செட்டப் வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கியூட் காரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி பதினேழு சிசி பெட்ரோல் இன்ஜின் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அஞ்சு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து வரும். இப்போ இதில் வந்து நமக்கு வந்து பைஃபுவல் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதாவது எல்பிஜி சிஎன்ஜி ரெண்டுமே வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ இதில் வந்து எல்பிஜியை பொறுத்த வரைக்கும் வந்து பவர் அவுட்புட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு பிஎஸ் பவர் வந்து கொடுக்கும். சிஎன்ஜியை பொறுத்த வரைக்கும் பதினோரு பிஎஸ் பவர் வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். மைலேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் மாடல் மைலேஜ் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து சொல்கிறாங்க. இப்போ மேபி வந்து அடுத்த தலைமுறை ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்ப இதை விட மைலேஜ் ஃபிகர் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.